ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு இருக்கேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு மந்தமாக மார்க்கமாக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு புரியல. கரெக்ஷனா இல்லை டவுன் ஆகுதா bitcoin, இல்லை மேலே போகுதா? ஏன்னா bitcoin நாற்பத்தெட்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தேழாயிரம் டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருந்த bitcoin அறுபத்தஞ்சாயிரம் டாலருக்கு வந்தது. அறுபத்தஞ்சாயிரம் டாலர் மேலேயே போச்சு. அதனால கொஞ்சம் கரெக்ஷன் வரும் மார்க்கெட்டில். கொஞ்சம் விற்கிறவங்க செல்லிங் பண்ணுவாங்க, இதெல்லாம் கரெக்ஷன் வரும். அது இல்லாமல் இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் கூட இருக்குது, அது கூட சொல்கிறேன். இது நமக்கு எப்படி சடனாக இவ்வளோ சடனாக ஏறி இருக்குன்னா, அவர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா மாஜி பிரசிடென்ட், அவர் மேலே ஒரு அசாசினேஷன் அட்டாக் நடந்தது சனிக்கிழமை பதிமூணாம் தேதி. அங்கிருந்து நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் கிடுகிடுகிடுன்னு ஏற ஆரம்பிச்சது. அவர் வந்து கன்ஃபார்ம்டாக நவம்பரில் எலெக்ஷனில் அவர் தான் பிரசிடென்ட் ஆவார்னு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அவர் வந்து கிரிப்டோ கரன்சியை ஃபேவர் பண்ணுறாரு. கண்டிப்பாக அவர் வந்து ரெகுலேட் ஆகிடும் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டு. இது ஃபஸ்ட்டு நியூஸு, நல்ல நியூஸு. இது நல்ல பாசிட்டிவ் நியூஸ் நமக்கு. ஓன்லி திங் நமக்கு பார்த்துக்க வேண்டியது என்னன்னா, bitcoin இங்கிருந்து தற்சமயம் அறுபத்தி மூணாயிரம் டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கீழே டவுன் சைடு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் டாலர் கிட்ட ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்கு. ஒருவேளை கீழே அறுபதாயிரம் டாலருக்கு வருமா, இல்லை மேலே அறுபத்தேழாயிரம் டாலரு அறுபத்தொம்போதாயிரம் டாலர் வரைக்கும் போகுமா, இதை தான் பார்க்கணும். இந்த வாரம், அடுத்த வாரம்லேருந்து நல்லா பிக்கப் ஆகிடும். இது இல்லாமல் நமக்கு இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி எம்டி காக்ஸ் எம்டி காக்ஸ்ன்ற கம்பெனி வந்து அவங்க கிட்டத்தட்ட two point nine billion dollars worth of பிட்காயின்ஸை வந்து ஒரு வேலெட்டில் அனுப்பிச்சிருக்காங்க, அவங்க கிளைண்ட் வேலெட்டுக்கு. அவங்க விற்க ஆரம்பித்தாங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட் டவுன் ஆகும். அதுதான் கொஞ்சம் ப்ரெஷர் விழுந்திருக்கு bitcoin மேலே. கொஞ்சம் கரெக்ஷன் வருது, பார்க்கணும் அது எப்படி ரிசீவ் ஆகும் என்னன்றது தெரியல. ஆனால் நேற்றைய தினம் அந்த டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கு.
இன்னைக்கு மார்னிங் நடந்திருக்கு. டிரான்ஸ்ஃபர் ஆனப்புறம் என்ன பண்ண போகிறாங்க என்னன்னு தெரியல. அது ஒன்று தான் யோசிக்க வேண்டிய பாயிண்ட்டாக இருக்குது. மிச்சபடி ஆல் சைட்ஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவ் நியூஸ் தான் இருக்குது. ஏன்னா அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் கூட அண்டர் கண்ட்ரோல் வந்துடுச்சு. அவர் ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் சேர்மன் கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸு இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வந்து செப்டம்பர்லேருந்து குறைக்கிறேன் அப்படின்றாரு. ரெண்டு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் வர வரைக்கும் கூட வெயிட் பண்ண மாட்டோம், இதுக்கு முன்னாலேயே கட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்றாரு. தற்சமயம் அவர் சொல்றது என்னன்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னது, மிக்க சீக்கிரத்தில் ஆரம்பித்து கட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம், இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைக்க ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா அது குறைச்சாருனாவே மார்க்கெட் கிடுகிடு கிடுகிடுன்னு ஏறிடும், எங்கேயோ போயிடும். ஓன்லி திங் நான் பார்க்கறது, இந்த வாரம் கொஞ்சம் மார்க்கெட் வந்து sixty seven thousand dollars bitcoin sixty seven thousand sixty nine thousand dollars வரைக்கும் போய் செவன்ட்டி தௌசண்ட் டாலர்ஸை டச் பண்ணிடுச்சுன்னா அருமையாக இருக்கும். அங்கேருந்து ஒன்றுமே கிடுகிடுன்னு ஏறும். இந்த இயர் எண்டுக்குள்ளே ஒரு ஒன் லேக் டாலர்ஸ் மேலேயே போகும் கண்டிப்பாக. மார்க்கெட்டு மார்க்கெட் நல்ல பாசிட்டிவாக இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக எப்போ bitcoin அவ்வளோ டாப்புக்கு போகுமோ இந்த ஆறு மாத காலத்தில், இந்த இயர் எண்டுக்கு கண்டிப்பாக ஆல்ட் காயின்ஸும் meme coins எல்லாமே ஏறும், பயங்கரமாக ஏறும். அதெல்லாம் பார்த்துக்கங்க. அதெல்லாம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு கடைசியில் என்னென்ன காயின்ஸ்ன்றது. அப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, S E C S E C issues preliminary approval for spot Ethereum E T Fs. Trading expected July twenty third. Ethereum E T F spot E T F trading அமெரிக்காவில் இந்த மாதம் இருபத்தி மூணு, அடுத்த வாரம், இந்த டியூஸ்டே இல்லாமல் அடுத்த டியூஸ்டே இருபத்தி மூணாம் தேதி ட்ரேடிங் ஸ்பாட் ட்ரேடிங் ஆரம்பிக்கும் ஆரம்பிப்ப வராங்க. இது ஒரு நல்ல செய்தி. ஏன்னா எத்தீரியம் கூட தற்சமயம் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக வாங்கி அக்யூமுலேட் பண்ணிக்கலாம். அது நாலாயிரம் dollar all time high cross பண்ணி மேலே போகும். ஒன்ஸ் ஸ்பாட் இடிஎஃப் ஸ்டார்ட் ஆகி போச்சுன்னா கிடுகிடுன்னு ஏறிடும். இது ஒரு நல்ல நியூஸு. நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் கூட நல்ல அட்வான்டேஜ். bitcoin, எத்தீரியம் எல்லாமே கிடுகிடுகிடுன்னு ஏறும், பார்த்துக்கோங்க. அடுத்தது இடிஎஃப்ஸ்லேயே இன்னொரு நியூஸ் என்னன்னா, நம்ம ஆஸ்திரேலியாலையும் ஹாங்காங்லேயும் bitcoin Ethereum spot E T F trading நல்லா நடக்குது. இன்ஃப்ளோஸ் அதிகமாக வருதான். அது ஒரு அருமையான நியூஸு. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இன்னும் நல்லா வாங்குறாங்க, நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸ்பாட் இடிஎஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்குறாங்க. அது பற்றி ஒரு தகவல் இருக்குது, அதுவும் படிச்சு காட்டுறேன் பாருங்க. Bitcoin E T F inflows push total A U M to new all time high above dollar sixteen billion. Sixteen billion dollars inflows வந்திருக்கான் இடிஎஃப்ஸில், bitcoin எத்தீரியம் இடிஎஃப்ஸில் ஆஸ்திரேலியா ஹாங்காங்கில். இது ஒரு அருமையான செய்தி. நல்லா வா இங்கே எம்டி காக்ஸ்ல இருந்து காயின்ஸ் வெளியே வர காயின்ஸ் எல்லாம் இவங்க வாங்குறாங்க. இது மாத்திரம் இல்லை, நம்ம அமெரிக்கால பெரிய பெரிய banks, Goldman Sachs, Lehman Brothers, Standard Chartered Bank, Citi Bank, இவங்க எல்லாமே வந்து நல்லா அக்யூமுலேட் பண்ணுறாங்க, bitcoin ஐ நல்லா வாங்குறாங்க. இது இல்லாமல் investments companies Black Rock, Fidelity, Fidelity Investments, அப்புறம் கிரே ஸ்கேலு, ஆர்க், இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே நல்லா வாங்கி வைக்கிறாங்க. காயின்ஸ், bitcoin நிறைய வாங்குறாங்க. அதால் நம்ம எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் என்னமோ மார்க்கெட்டு டவுன் ஆகுது, திருப்பியும் கீழே போயிடுமா, ஐம்பத்தஞ்சாயிரம் கீழே போயிடுமான்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளோ தூரம்லாம் கீழே போகாது. ஏதாவது கொஞ்சம் கரெக்ஷன் வந்தால் இன்னொரு ஆயிரம் டாலர் ரெண்டாயிரம் டாலர் கரெக்ஷன் வரும். முக்காவாசி நான் நினைக்கிறது மேல் நோக்கி போகிறது தான் பாசிட்டிவாக தெரியுது. கண்டிப்பாக மேல் நோக்கி தான் போகும். கொஞ்சம் வெயிட் பண்ணணும், பொறுமையாக வெயிட் பண்ணணும். எதுக்கும் பயப்படாதீங்க. மார்க்கெட் விழுந்துடுமா என்னன்னு பயப்படு அவசரப்பட்டு ஹோல்ட் பண்ணுற காயின்ஸ் விற்காதீங்க. ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே ஏறும், கண்டிப்பாக நல்லா பாசிட்டிவாக ஏறும். meme coins கூட நல்லா ஏறும். ஏன் எதுக்கு சொல்கிறேன்னா, bitcoin ஒன்ஸ் இப்போ அறுபத்தஞ்சாயிரம் டாலர் ஹை வந்தது, ஒரு sixty seven thousand dollar sixty eight thousand டாலர்ஸுக்கு போச்சுன்னா அங்கேருந்து கிடுகிடுன்னு எழுபதாயிரம் டாலர் தாண்டி மேலே போகும். கண்டிப்பாக நல்லா பாசிட்டிவாக போகும். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் எண்பதாயிரம் டாலர் வரைக்கும் போகிற வாய்ப்பு இருக்குது. நல்லா பாசிட்டிவாக நல்லா மூவ் ஆகும். இதெல்லாம் பார்த்துக்கங்க. அடுத்தது இப்போ சில முக்கியமான காயின்ஸ் நீங்கள் பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது ஷிபா காயின் பற்றி ஒரு நியூஸ் இருக்கு. ஷிபா காயின் வந்து வேல்ஸ், பெரிய பெரிய வேல்ஸ் வந்து நிறைய காயின்ஸ் அக்யூமுலேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் four billion coins four billion coins வந்து அக்யூமுலேட் பண்ணியிருக்காங்க. நல்ல பாசிட்டிவாக அக்யூமுலேட் ஆகுது. அவங்க வந்து பைனான்ஸ் பைனான்ஸ் கூட ஒரு டைப் வச்சுருக்காங்க. பைனான்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஷிபா வந்து நாங்கள் டாப் லிஸ்ட்டில் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நல்ல அருமையான நியூஸ் ஷிபாக்கு. கண்டிப்பாக ஷிபா ஏறும். ஷிபா இந்த ரேட்டில் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் செவன்ட்டி வந்தது. லோ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் லோ வந்தது. இன்னும் கொஞ்சம் கீழே வந்து டிப்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெப்பி காயின், பெப்பி காயின் நல்லா ஏறும். தற்சமயம் கொஞ்சம் ஏறி இருக்கு. கொஞ்சம் ஒரு காயின் டிசிஎக்ஸ்ல ஐஎன்ஆர்ல எயிட் தௌசண்ட் சீரியல் கிட்ட வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்குங்க, நல்லா இருக்கும் அது. அதுக்கப்புறம் ஃப்ளாக்கி ஃப்ளாக்கி ஒன்று பார்த்துக்கோங்க. ஃப்ளாக்கி ஒன்றும் லோவில் தான் இருக்குது, அதுவும் வாங்கிக்கலாம். அப்புறம் பால்கா டாட் பால்கா டாட் ஐநூற்றி முப்பது ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. அது நல்ல பணம் கொடுக்கும். அதில் ட்ரேடிங்கும் பண்ணிக்கலாம், லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கலாம் இந்த சொல்கிற காயின்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் ஆடா cardano, ஆடா cardano கீழே வந்ததுன்னா முப்பத்தொம்போது ரூபாயில இருக்குது. கொஞ்சம் கீழே வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. அதுக்கப்புறம் மேட்டிக்கு, பாலிகான் மேட்டிக்கு அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் டாஜ் காயின், டாஜ் காயின் பத்து ரூபாய் ஐம்பது பைசால இருக்குது. ஏதாவது கொஞ்சம் கீழே வந்ததுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை bitcoin ஏற ஆரம்பிச்சதுன்னா எங்கேயாவது வாங்கிக்கலாம், மார்க்கெட்டு மேலே போயிடும். அறுபத்தஞ்சாயிரம் டாலர் bitcoin தாண்டிடுச்சுன்னா உண்மை நீங்கள் எந்த காயின் வாங்கினாலும் கிடுகிடுன்னு ஏறும். அதுக்கப்புறம் ஆர்பிட்ரம் ஏஆர்பி அது கூட பார்த்துக்கோங்க, அதுவும் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற காயினு. அதுக்கப்புறம் காலா, காலா காயின் ஒன்று பார்த்துக்கோங்க. காலா ரெண்டு ரூபாயில இருக்கு. கண்டிப்பாக அது நல்லா ஏறுற காயினு, பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா லோல கிடைக்குது, வாங்கி வச்சுக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாமே டிப்ஸில் மார்னிங் ஏர்லி மார்னிங் நம்ம இந்தியா டைம் படி ஏர்லி மார்னிங் ஃபைவ்லேருந்து ஃபைவ் டு எயிட் அந்த டைமில் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரெட்ல இருக்கா பார்த்துக்கோங்க. மார்க்கெட் ரெட்ல இருக்கும் சில டைமில், அந்த டைமில் நல்லா வாங்கி போட்டுக்கலாம். நல்லா டவுனில் இருக்கும் ரெட்ல இருக்கிறப்போ. இப்போ நம்ம விற்கிறது க்ரீனில் இருக்கிறப்போ விற்றுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.